சீரும் சிறப்பும் பெறப்போகும் சிம்மராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி மூன்று மாதம், அதாவது இறுதி மூன்று மாதத்தில் என்னென்ன சுபிச்ச பலன்கள் இருக்குன்னு பார்ப்போம். இதில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், எதை உயர்த்திக்கணும் அப்படிங்கிற ஒவ்வொன்றா பார்த்துருவோம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இந்த ராசிக்கு நிறைய நல்ல பலன்கள் இருக்குது, ஒரு சில கவனமாக இருக்க வேண்டிய பலன் இருக்குது. முதல்ல நல்ல பலன் அப்படின்னு சொல்லும்போது பொருளாதார ரீதியாக விருத்தி அடைய வேண்டிய காலகட்டம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்த கேது பகவான் அங்கேயே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதியும் மாட்டிக்கிட்டு முழிச்சிக்கிட்டு இருந்த சில மாதங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில், அது புரட்டாசி மாதம் முடிஞ்ச உடனே நல்ல பலன்கள் ஸ்டார்ட் ஆயிருதுங்க. அப்போ ஐப்பசி, கார்த்திகை, அப்புறம் இந்த ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் இது வரைக்குமே நல்ல பலன்கள் நிறைய இருக்குது. இதில் பொருளாதார ரீதியாக விருத்தி, தொழில் சார்ந்த ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. இதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, சேலரி இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கலாம், பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வது, இந்த மாதிரி நிறைய நல்ல பலன்கள் இருக்குது. சரி, ஒன்றுன்னா தெளிவாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு குடும்ப ரீதியாக பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேரப்போகிறது. குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கிற காலகட்டம். இப்போ இந்த நேரத்தில் வண்டி வாகனங்கள் வாங்குகிற காலகட்டம். பொதுவாக சார் இடம் வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வீடு வாங்கலாம், இதற்கெல்லாம் நான் ஓகே ஓகேன்னு சொல்ல போகிறேன். அந்தளவுக்கு சிறப்பான மாதமாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி உங்கள் நாலாம் வீட்டில் பயணிக்க போகிறார். விருச்சக ராசி அப்படிங்கிற வீட்டில் பயணிக்கும் பொழுது இடம், வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஆசைகள் வரும். அதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலையும் வருகிற காலகட்டம். இப்போ ரெண்டாம் இடத்துல இருந்த கேது பகவான் வெளிநாட்டு வகை வருமானம் ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தார். இப்போ பொதுவாக கேட்பாங்க, சார் ஒரு ஜாப் சேஞ்ச் வருது நான் பண்ணலாமா? உறுதியாக பண்ணலாம். ஜாப் சேஞ்ச் பண்ணி ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறி இருக்கிற மாதிரி அம்சம் எதாவது இருந்தால் ட்ரை பண்ணுங்கள், சக்ஸஸாக இருக்கும். வேலை சம்மந்தம், ஏன்னா கண்டகச்சனி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழு கண்டகச்சனி தொந்தரவு நிறைய கொடுத்துட்டு இருந்தார். வேலையில் உறுதியாக இருக்குமா, திருமணம் சம்மந்தப்பட்டதில் குழப்பங்கள் ஏற்பட்டது, அப்புறம் அந்த திருமணத்தில் எப்போ தான் ஃபைனலைஸ் ஆகும் பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு இதற்கெல்லாம் இருந்த தொந்தரவுகள் அத்தனையும் விலகி நல்ல செய்தி மட்டும் வரப்போகிறது. அப்போ ஃபஸ்ட்டு திருமணத்தை பற்றி பார்ப்போம். திருமணம் சம்மந்தப்பட்ட பக்கம் ஏழில் சனி இருக்கிற தடை இல்லை, ஸ்லோன்னு சொல்லணும், தடை இல்லை. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கு சனி சம்மந்தப்பட்ட ஒரு பரிகாரம் செஞ்சுட்டு நீங்கள் பாட்டு ப்ராசஸ் பண்ணலாம். அது என்ன சார் பரிகாரம் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை அன்று சனீஸ்வர பகவான், சனிக்கிழமை கும்பிட்டுக்காங்க தவறு இல்லை, ஞாயிற்றுக்கிழமை அன்று கூட இன்னொரு டைம் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யும்போது அந்த ஏழாம் இடத்தில் இருந்த சனியின் தாக்கம் குறைந்து உங்களுக்கு கண்டகச்சனி தாக்கம் வெகுவாக குறைகிறது. அப்போ பயப்பட பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லலாம். இதனால சனிக தொழில்காரகன் அவரே உங்களுக்கு ஆறாம் அதிபதி. வேலையில் அன்சர்டனிட்டி, சார் வேலை இருக்கா இல்லையா, ப்ராஜெக்ட் எக்ஸ்டென்ஷன் ஆகலை, சம்பளமும் சரியாக வரல, இப்படிலாம் ஒரு சிலர் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு உறுதியாகி சம்பளம் அதிகரிக்கிற காலகட்டம், வேலையில் எக்ஸ்டென்ஷன் வருகிற காலகட்டம் வந்தாச்சு. இப்போ அந்த வண்டி வாகனத்தை பற்றி ஒரு பாயிண்ட் சொன்னேன் இல்லையா, வண்டி வாகனத்திலே பார்த்தீங்கன்னா புதுசாக இல்லை செகண்ட் ஹேண்டா அப்படின்னு ஒரு பாயிண்ட் வந்தது. நான் புது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய காலகட்டமே வந்தாச்சு. அதனால் புதுசே வாங்கிக்காங்க. செகண்ட் ஹேண்டுங்கிறது ஒரு சிலருக்கு மட்டும்தான் சொல்லிட்டு வரேன், அது ஜாதக அடிப்படையில். அதனால் புது வண்டி வாகனம் வளர்ச்சியை கொடுக்குற காலகட்டம். உங்கள் குழந்தையை பற்றி தாங்க கொஞ்சம் கம்ப்ளைண்ட் கவலைப்பட்டுகிட்டே இருந்தீங்க. அவரை பற்றி தான் ஸ்கூலில் கம்ப்ளைண்ட் வந்தது. நீங்களே கம்ப்ளைண்ட் என்ன சார், என் குழந்தை கொஞ்சம் குறும்பு பண்ணுது சார், குழந்தை சம்மந்தப்பட்ட உடல் உபாதையாக இருக்குது, மருத்துவ செலவு வருது அப்படின்னு ஒரு சில மாதங்கள் லாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வரீங்க. இனி குறும்பும் இருக்காது, குழப்பமும் இருக்காது, மருத்துவ செலவும் இல்லை. ஏன்னா குழந்தைக்கும் உங்களுக்கும் அந்யூன்யம் அதிகரிக்க போகுது. குழந்தையின் உடல்நிலைகள் வளர்ச்சி அடைகிற காலகட்டம், உங்களுக்கு புகழ் வளர்ச்சி பெறுகிற கால சூழ்நிலை வந்தாச்சு. ஆக மொத்தம் உங்கள் மேலே இருந்த கம்ப்ளைண்ட் அத்தனையும், குழந்தை மேலே இருந்த கம்ப்ளைண்ட்டு, உங்கள் மேலே இருக்கிற பிரச்சனைகள் அத்தனையுமே விலக போகுது. ஆக மொத்தம் பெனிஃபிட் அடைய போகுது நீங்களும் உங்கள் குழந்தையும் இருவருமே. அப்போ உங்களுக்கு இருந்த மந்த நிலைன்னு சொல்கிறேன், ஒரு சிலருக்கு வந்து டல்லாக இருக்கிற மாதிரி இருந்தாங்க, அதுவும் விலகிற காலகட்டம். உங்கள் ராசிக்கு இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட இன்னொரு பரிகாரம் பொதுவாக சொல்லிட்டு வரேன். என்னென்னா, ரெண்டில் கேது எட்டில் ராகு இருக்கு இல்லையா, இந்த ராகு கேது பரிகாரங்கள் இது ஒரு சேஃப்டிக்கு பண்ண திருமணம் சம்மந்தப்பட்டதாக இருந்தால் கூட பண்ணிக்கிறது. ஏன்னா ஜாதக ரீதியாக இல்லைன்னா கூட கோச்சார ரீதியாக அதை பாதிப்பு இருக்கிறனால பரிகாரம் பண்ணிக்கிட்டால் திருமணம் சம்மந்தப்பட்ட தடைகள் விலகும், பிரிந்திருந்த குடும்பங்கள் சேரப்போகிறது. உங்களுக்கு எட்டாம் இடம்ங்கிறது இரவு நேர வேலை, தொந்தரவு, சில அவமானங்கள் சொல்கிறோம். இங்கே ராகு போயிட்டுருக்கனால ஒரே ஒரு டைம் துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. இந்த தொந்தரவு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சார் ஒன்றுமே முடியலை, ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு ஒரு எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு அந்த போயிட்டு வரும்போது நல்ல தூக்கம் வரும், கவலையற்ற நிலை வருகிற சூழ்நிலை வந்தாச்சு. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல பயணிக்கிறாரு. திடீர்னு பன்னெண்டுக்கு வராரு, வக்ரம் பெற்று மீண்டும் பதினொன்றுக்கு. அப்போ அது செவ்வாய் மட்டும் நிறைய பலன்கள் வக்ரம் வக்ர நிவர்த்தி மாறி மாறி அடையுதுங்க. அதனால் தந்தையின் உடல்நிலை கவனம் தேவை. இந்த நேரத்தில் அப்பாவுக்கு உடல்நிலை கொஞ்சம் தானே உடனே கவனிக்க வேண்டிய சூழ்நிலை. வெளியூர் பயணம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணம் ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை செய்யணும். ரொம்ப உறுதியானால் மட்டும்தான் சார். ஒரு சிலர் சொல்லுவாங்க, அங்கே வந்து வீசா எடுத்துக்கங்க, அங்கே போன வேலைக்கு போனப்புறம் வெளிநாடு போனதுக்கப்புறம் தான் சார் என்ன முடியும்னு தெரியும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கவனம்ங்க. ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் ஆர்டரு இந்த வெளிநாட்டில் கன்ஃபார்மாக கரெக்டாக இருந்தால் மட்டும் ப்ராக்ரஸ் பண்ணுங்கள். அங்கே பணத்தை கட்டிட்டு இன்னொருத்தர் மூலம் புரோக்கர் மூலம் ட்ரை பண்ணுறேன், ஒரு ஏஜெண்ட் மூலம் ட்ரை பண்ணுறேங்கிறது இப்போ சரியான சூழ்நிலை இல்லை. ஏன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்டது போயிட்டு ரிட்டன் வந்துடுவீங்கன்னு வந்துரு வருகிற காலகட்டம். அப்போ ரொம்ப உறுதியாக சம்பளம் ஃபைனலைஸ் பண்ணவங்களுக்கு, அந்த மாதிரி கன்ஃபர்மேஷன் இருக்கிறவங்க மட்டும் ப்ராசஸ் பண்ணுங்கள், மற்றது நீங்கள் அவசரப்பட வேண்டாம். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி பதினொன்றில் பயணித்து கொண்டிருக்கிறார். அப்போ உங்கள் அஞ்சுக்குரிய பதினொன்று குலதெய்வ கோயிலுக்கு சென்று வந்தால் லாபம் உண்டு. பதினொன்றில் இருக்க பணம் பொருள் இன்னும் அதிகரிக்கிற சூழ்நிலை உண்டு. மூத்த சகோதரர் மூலம் ஆதாயம் உண்டு. இதில் உங்களுக்கு இந்த பணத்திலே நகை, இப்போ நகை நட்டில் எடுக்கணும். ஒரு சிலர்லாம் சார் நகை வாங்கி வைக்கலான் இருக்கேன், அடகு வைத்த நகையை மீட்டக்கூடிய கால சூழ்நிலை உண்டு. ரொம்ப நாளாக உங்களுக்கு வரவேண்டிய பணம் வருகிற காலகட்டம். கண் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, இந்த உடல் உபாதைகள் விலகக்கூடிய காலகட்டம். மாதிரிங்க மைனஸ் எல்லாம் ப்ளஸ்ஸாக மாறுகிறது. இந்த மாதத்தை விட்டுலாமா, இந்த மூன்று மாதத்தில் எவ்வளோ நல்ல பலன் சொல்லிடலாம். சரி, மலைமேல் கோயிலுக்கு வேண்டுதல் ஒரு சிலர் வச்சுருக்கீங்க, திருப்பதி முருகர் கோயில் இந்த மாதிரி. அப்புறம் புனித நீர் திருச்சி கடலோர ஒட்டி இருக்கிற பகுதியில் வேண்டுதல் வச்சுருந்தா இப்போ போய் இந்த நேர்த்திக்கடனை செலுத்திட்டு வருகிற காலகட்டம். போயிட்டு வந்தால் உண்மையாக வளர்ச்சியாக இருக்கும். சரி, உங்கள் ராசிக்கு ஒரு சில எண்கள் ஒரு சில கிழமைகள் பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், அதில் குறிப்பாக பத்தாம் நம்பர், சாரி பத்தில் இருக்கிற குருவோட நம்பர், ஆனால் மூன்றாம் நம்பர், இது இந்த அம்சத்தெல்லாம் பயன்படுத்தும் போது இன்னும் வளர்ச்சியை கொடுக்கும். இந்த மூன்றாம் எண் பத்தில் இருக்கிறனால தொழில் சம்பந்தப்பட்ட தடைகள் எதாக இருந்தாலும் இன்னும் ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகுதுன்னே சொல்லலாம். சரி, இந்த செவ்வாய் பகவான் மட்டும் முன்ன பின்ன மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா, இதுக்கு ஏதாவது பரிகாரம் தேவையானா திருச்செந்தூர் சம்பந்தப்பட்ட கோயில், முருகர் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே போதும், வேறு எந்த தடையும் இல்லை. ஆக மொத்தம் வளர்ச்சியாக இருக்குது. கிழமை இல்லை, திங்கக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, குறிப்பாக பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை, இந்த மூன்று இந்த கிழமையெல்லாம் பயன்படுத்தும் போது உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும். ஆக மொத்தம் வெற்றியை கொடுக்கும் என்று மாற்று கருத்தில். இதை தவிர வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இந்த வீடியோக்கள் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்விகள் நிறைய கேட்டுட்டு வந்துட்டு இருக்கீங்க. அதை ஒவ்வொரு வீடியோவும் கொடுத்துட்டே வந்துட்டுருக்கோம். அந்த வீடியோவில் நீங்கள் உறுதியாக பாருங்கள், நல்லாயிருக்கும். வேறு ஏதாவது ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்க எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு உறுதியாக கொடுக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.